Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தவறான upi பேமெண்ட் வந்து அனுப்பிட்டீங்க அப்படின்னா அதை எப்படி வாங்குறது அப்படிங்கிறது புதிய ரூலை வந்து ஆர்பிஐ வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது யூனிஃபைட் பேமெண்ட் இன்டர்ஃபேஸ் மூலம் பயனர்கள் வந்து டிஜிட்டல் முறையில் பணத்தை வந்து எளிதாக பரிமாற்றம் செஞ்சிட்ருக்காங்க. இருப்பினும் நிராகரிக்கப்பட்ட பரிவர்த்தனைகள் அல்லது தற்செயலாக தவறான upi முகவரிக்கு பணம் அனுப்புவது போன்ற சிக்கல்களை சில நேரங்களில் வந்து நிதி இழப்புகளுக்கு வந்துட்டு சந்திச்சு தான் வராங்க. ரிசர்வ் வங்கியின் புதிய வழிகாட்டின்படி தவறான upi முகவரிகளை பணத்தை வந்து மாட்டிட்டீங்க அப்படின்னா 24 முதல் 48 மணி நேரத்துக்குள்ளே உங்கள் பணத்தை வந்து திரும்ப பெற முடியும். பணம் செலுத்தியவர் வந்து மற்றும் பணம் பெற்றவர் இருவரும் ஒரே வங்கியை பயன்படுத்தினால் பணத்தை திரும்ப பெறும் செயல்முறை விரைவாக இருக்கும் அப்படின்னும், இருப்பினும் பரிவர்த்தனைகளை வெவ்வேறு வங்கிகள் சம்மந்தப்பட்டிருந்தால் பணத்தை திரும்ப பெற அதிக நேரம் ஆகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. NPCI all உருவாக்கப்பட்ட upi வந்து வேகமான மற்றும் பாதுகாப்பான கட்டண முறையாகும். இதில் பல வங்கிகள் கணக்குகளை ஒரே மொபைல் பயன்பாட்டிற்கு இணைக்க அனுமதிக்குது. upi மூலம் உங்கள் ஸ்மார்ட் ஃபோனை பயன்படுத்தி நீங்கள் எளிதாக வந்து பணத்தை வந்து பரிமாறிக்கலாம். தவறான upi முகவரிக்கு அனுப்பப்பட்ட பணத்தை வந்து மீட்டதுக்கான 5 வழி நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது மொதல் வழி என்னென்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் பெறுநரை தொடர்பு பண்ணணும். அதாவது தவறுதலாக நிதியை பெற்ற நபரை நீங்கள் வந்து மொபைல் ஃபோன் தொடர்பு கொண்டு பணத்தை திரும்ப பெறுமாறு வந்து நீங்கள் வந்து கேட்கலாம். அவர்களுக்கு தேவையான பரிவர்த்தனை விவரங்களில் வந்து அளித்து பணத்தை வந்து நீங்கள் திரும்பி தருவதற்கான அவர்களுக்கு வந்து பேசி அவங்ககிட்ட வாங்கலாம். ரெண்டாவது வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, upi ஆப் கஸ்டமர் சப்போர்ட்டை வந்து தொடர்பு கொள்ளணும். அதாவது உங்கள் upi ஆப்பின் கஸ்டமர் சப்போர்ட் குழுவோட வந்து தவறான பரிவர்த்தனை வந்து நீங்கள் புகார் பண்ணீங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த புகாரை வாங்கிட்டு அதை சரி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அதுக்கான நடவடிக்கை எடுப்பாங்க. மூணாவது வழி என்னென்னு பார்த்தீங்கன்னா, NPCI உடன் புகாரை நீங்கள் பதிவு செய்யணும். அதாவது பயன்பாட்டின் கஸ்டமர் சப்போர்ட்டின் மூலம் உங்களோட சிக்கலை தீர்க்க முடியல அப்படின்னா இந்திய தேசிய கொடுப்பனவு கழகத்தை NPCI புகார் நீங்கள் கொடுக்கணும். அதுவும் இல்லை முடியல அப்படின்னா உங்கள் வங்கியின் உதவியை நீங்கள் வந்து நாடலாம். அதாவது தவறான பரிவர்த்தனையை பற்றி உங்கள் வங்கிக்கு இப்போ சொன்னீங்க அப்படின்னா தேவையான அனைத்து விவரம் மற்றும் ஆவணங்களை நீங்கள் அவங்களுக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா மாற்றப்பட்ட நிதியை மீட்டெடுப்பதற்கான கட்டணத்தை வந்து திரும்ப பெறும் செயல்முறையை வந்துட்டு அவங்க வந்து கொடுப்பாங்க. அதுவும் இல்லாத பட்சத்தில் நீங்கள் கடைசியாக என்ன பண்ணலாம் அப்படின்னா கட்டணமில்லா எண்களை வந்து அழைக்கலாம். தவறான upi முகவரி பரிவர்த்தனை வந்து நடந்து அப்படின்னா நீங்கள் வந்துட்டு 1800, அதாவது 18001201740, அதாவது 1800120174 சைபர் என்ற கட்டணமில்லா எண்ணை வந்து கால் பண்ணி நீங்கள் உங்களோட upi பேமெண்ட்டை வந்து திருப்பி பெற்றுக்கலாம்.
இனிமேல் வந்து upi பண்ணும்போது கரெக்டாக அதனுடைய நேம் செக் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா நிறையா அதில் வந்து இல்லீகலாலாம் நடக்குது. அதனால் உங்களுடைய பணத்தை நீங்கள் தான் சேஃபாக பார்த்துக்கணும். சப்போஸ் தவறுதலாக நீங்கள் அனுப்பிட்டீங்க அப்படின்னா இந்த 5 வழிமுறையில் நீங்கள் வந்து அந்த பணத்தை வந்து திரும்பி பெற்றுக்கலாம். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.